July 25. திருத்தூதர் புனித யாகப்பர். கலிலேயா நாட்டில் பெத்சாய்தாவில் வாழ்ந்த செபெதேயு சலோமி பெற்றோருக்கு பிறந்தார் யாகப்பர். பெரிய யாக்கோபு என்றழைக்கப்பட்ட இவர் அல்பேயுவின் மகனான யாக்கோபுவிற்கு முன்னதாக ஆண்டவர் இயேசுவினால் இறைப்பணிக்காக அழைக்கப்பட்டார். ஆண்டவர் இயேசுவோடு உடன் இருந்து அவரது போதனைகளையும் புதுமைகளையும் காணும் பாக்கியம் பெற்ற இவர் இறந்து போயிருந்த யாயிரின் மகளை ஆண்டவர் உயிரோடு எழுப்பிய போது ஆண்டவரோடு உடன் இருந்தார். ஆண்டவர் எருசலேம் சென்றபோது சமாரியர்கள் தங்கள் பகுதிக்குள் நுழைய அனுமதி மறுக்க யாகப்பர் அவர்களை கடுமையாக சாடி ஆண்டவரோடு பயணித்தார். ஆண்டவர் உயிர்ப்பிற்கு பின்பு ஸ்பெயின் நாட்டில் உள்ள இபேரியன் பகுதியில் நற்செய்தியினை அறிவித்த யாகப்பர் அஸ்டூரியஸ், காஸ்டிலா, அரோகன் போன்ற பகுதிகளில் ஆண்டவரை அறிவித்து மக்களுக்கு இறைப்பணிகளை செய்தார். மரியன்னையிடம் பக்தியோடு இருந்த யாகப்பர் ஸ்பெயின் நாட்டில் சரகோசா பகுதியில் ஆலயம் கட்டி எழுப்பி புனித மரியன்னைக்கு அர்ப்பணித்தார். கிபி 42ஆம் ஆண்டு ஏரோது அக்ரிப்பாவினால் வெட்டி கொல்லப்பட்டு திருத்தூதர்களில் முதல் மறைசாட்சியான யாகப்பர் தன் சீடர்களினால் ஸ்பெயின் நாட்டில் உள்ள கம்போஸ்தல்லாவில் அடக்கம் செய்யப்பட்டார். ஆண்டவரோடு உடன் இருந்து அவரது பணிகளில் பங்கு கொண்ட யாகப்பரை திரு அவை புனிதராக உயர்த்தி கால்நடை மருத்துவர்களுக்கும் வாத நோயாளிகளுக்கும் பாதுகாவலராக அறிவித்தது. திருத்தூதரான புனித யாகப்பரின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் வாத நோயாளிகளை ஆண்டவரிடம் ஒப்படைத்து உருக்கமோடு ஜெபிப்போம்.